மீனராசி அன்பர்களே, புரட்டாசி மாதத்தின் சாதகமான பலன்கள் என்னென்ன, பாதகமான பலன்கள் என்ன, அதற்கான வழிபாடு என்ன, இதெல்லாம் பார்க்கணும். முதல்ல சாதக பலன் அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாதத்தில் புதனுடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கிறது. மீன ராசியை பொறுத்த வரைக்கும் புதனை பாதகாதிபதி, மாரகாதிபதி அப்படின்னு சொல்லலாம். மீன லக்னத்திற்கு இது முழுமையாக பொருந்தும். மீன ராசிக்கு புதனை நேரடியாக பலன் தரக்கூடியவராக நம்ம எடுத்துக்க முடியாது. ஆனால் இந்த மாதம் புதனால் தான் உங்களுக்கு பலன் கிடைக்கிறது. அந்த புதன் தான் பலன் தரக்கூடிய நிலையில் இருக்கார். அவர் மாதம் தொடங்கும்போது 7ஆம் இடத்துல இருக்கார். 7ஆம் இடத்துல இருக்கும்போது அவருடைய சொந்த வீடு அது. அந்த இடத்துல உச்சபலமும் அவர் அடைவார். ராசியை பார்க்குறார். அப்போ புத்திமான் பலவான்னு சொல்லுவாங்க. புத்திசாலி எங்கே போனாலும் பழிச்சுப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியாக உங்களுடைய அந்த கல்வி அறிவு, அனுபவ அறிவு, உங்களுடைய புத்திசாலித்தனம், இந்த விஷயம் உங்களுக்கு கை கொடுக்கும். அதை கொண்டு தான் இந்த மாதத்தை நீங்கள் கடத்தி ஆகணும். ஏன்னா இந்த மாதத்தில் உங்களுக்கு தன பாக்யாதிபதி சொல்லக்கூடிய நற்பலன்களை தரக்கூடிய செவ்வாய் மாதம் முழுக்க அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்க போகின்றார். அடுத்ததாக சுக்கிரன், அவர் சுக்கிரன் கேதுவோடு சேர்ந்து 6ஆம் இடத்துல மாதம் தொடங்கும் போது இருக்கார். அப்புறம் 7ஆம் இடத்திற்கு நீச்சம் அடைய போகின்றார். அதன் பிறகு சூரியன் 6ஆம் இடத்துலேருந்து 7ஆம் இடத்திற்கு வரார். 7ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறத எப்படிப்பட்ட பலனாக எடுத்துக்கலான்னு சொன்னால் அதை முழுக்க முழுக்க சிறந்த பலனாக எடுத்துக்கொள்ள முடியாது. ஏன்னா காலபுருஷ தத்துவத்தின் 7ஆம் இடத்திற்கு சூரியன் வரும்போது தான் நீச்சம் அடைவார். ரெண்டாவது 7ஆம் இடம்னு சொல்கிறது சுக்கிரன் சம்பந்தமான ஒரு இடம். அந்த இடத்துல சூரியன் வரும்போது அந்த இடத்தினுடைய பலம் குறையும் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். 10ஆம் இடம்ன்றது ஜீவனம், உத்தியோகம், ஜெயிக்கணும். அந்த இடத்துல சூரியன் இருக்கும்போது அதை பலமான ஒரு விஷயமாக எடுத்துக்கலாம் அந்த தசம கேந்திரத்தில். ஆனால் 7ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறது நேரடியாக ஒரு சிறந்த பலனாக எடுத்துக்கொள்ள முடியாது. மேலும் இப்போ 7ஆம் இடத்திற்கு சூரியன் வரும்போது விஸ்வாவசு வருஷத்தில், அடுத்து வரக்கூடிய வருஷத்தில் 7ஆம் இடத்துல சூரியன் வரும்போது சனி சூரியன் பார்த்து கொள்வார்கள். ஆனால் கடந்த ஆண்டு புரட்டாசி மாதம் இந்த நிலை கிடையாது. அடுத்த ஆண்டிற்கு அடுத்த ஆண்டு இந்த நிலை இருக்காது. ஏன்னா சனி மாறிடுவார். அப்போது 7ஆம் இடத்துல சூரியன் வர்றது, சூரியன் சனி நேரடியாக பார்த்துக்கிறது, ஜென்ம சனி நடக்கிறது. மேலும் சுக்கிரன் அந்த 7ஆம் இடத்துல நீச்சம் பெறுவது, அதுக்கு முன்னாடி 6ஆம் இடத்துல இருக்கிறது. செவ்வாய் நல்ல ஒரு பலனை தரக்கூடியவர் அஷ்டமத்தில் மறையிறது. அதனால் உங்களுக்கான பலன் புதன் தரக்கூடிய பலன். புதனுடைய தரக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்னு பார்த்தா அவர் கல்வி அறிவையும் புத்திசாலித்தனத்தையும் கொடுப்பார். அதனால் நீங்கள் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அறிவுபூர்வமாக செயல்படணும். அந்த மன ரீதியாக உணர்ச்சி வசப்பட்டு சிந்தித்து ஒரு முடிவை எடுக்கக்கூடாது. வேலை சம்பந்தமாக, பணம் சம்பந்தமாக, குடும்பம், திருமண வாழ்க்கை சம்பந்தமாக, சொத்துக்கள், வியாபார சம்பந்தமாக நீங்கள் உணர்வுபூர்வமாக முடிவுகளை எடுக்கக்கூடாது. அறிவுபூர்வமாக முடிவுகளை எடுக்கும்போது உங்களுக்கு பலன்கள் கிடைத்து கொண்டு இருக்கும். சரி, அப்போ புதன் இப்படிப்பட்ட ஒரு புத்திசாலித்தனத்தை தரார், அதை வச்சு பழிச்சுக்கலாம் அப்படின்றத பார்த்துட்டோம். அப்புறம் செவ்வாய் 8ல் இருக்கார்ல, அப்போ என்னென்னா கடுமையான வேலைகளை செய்து பலனடைகிறது. அதாவது ரொம்ப அதிகமான உடல் உழைப்பு, ஒரு வீடு கட்டக்கூடிய கட்டுமான வேலையில் இருக்கக்கூடியவர்கள், சாலையெல்லாம் போடுறாங்கல்ல கடுமையான வேலையில், மிகப்பெரிய தொழிற்சாலையில் அந்த தொழிற்சாலைக்குள்ளே என்ட்ரி ஆக முடியாது, வெப்பம் தகிக்கும், அப்படியே நெருப்புக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த இடத்துல கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறாங்க இல்லையா? இப்படியாக உடல் உழைப்போ அல்லது கடினமான ஒரு சீதோஷ்ண நிலையில் வேலை பார்க்கக்கூடியவர்களோ, அல்லது சில இடத்துல கரணம் தப்பினா மரணம் சொல்லுவாங்க, ரொம்ப ரிஸ்க் எடுத்து வேலை பார்ப்பாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் இந்த மாதத்தில் உங்களுடைய வேலை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் அவ்வளோ ரிஸ்க் எடுத்து உழைக்கிறீங்க இல்லையா, அதுக்கான பலனானது கிடைக்கும். ரொம்ப சுகவாசியாக இருந்து ரொம்ப கம்ஃபர்ட் ஜோனில் யாரெல்லாம் வந்து வேலையை வச்சுருக்கீங்களோ அவங்களுக்கு வேலை கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இதை வந்து செவ்வாயுடைய பலனாக சொல்லலாம். அதுபோல் சுக்கிரன் 6, 7 இருக்கும்போது போட்ட முதலை விட 10 மடங்கு பலன் வருது. அதிகமான லாபம், குறைந்த முதலீடு. இப்படி யாரெல்லாம் இருக்கீங்களோ நீங்கள்லாம் கவனமாக இருக்கணும். நீங்கள் அந்த அளவுக்கு பலனை எதிர்பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு புண்ணியம் இருக்கிறதுனால தான் நீங்கள் அதை பண்ணுறீங்க. இந்த மாதம் அந்த விஷயம் உங்களுக்கு பெருசாக பலன் தராது அப்படின்னு நம்ம சொன்னோம். அப்புறம் 7ல் சூரியன் இருக்கிறதுனால மனமானவர்கள் வாழ்க்கை துணை ஆரோக்கியத்தில் உங்களுக்கிடையே இருக்கக்கூடிய அந்த ஒற்றுமையில் கவனமாக இருக்கணும். அதில் பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது. சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு நடக்கணும். தந்தைக்கு கட்டுப்படணும். உயர் அதிகாரி முதலாளிக்கு கட்டுப்படணும். ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கொள்ளணும். இதெல்லாம் வந்து இந்த மாதத்தில் நீங்கள் கவனமாக இருக்கலாம். நேரடியாக சாதக பலன் சொன்னால் நல்ல சமயோசித்தமாக, சாமர்த்தியமாக, புத்திசாலித்தனமாக இருந்தால் பிழைச்சிக்கலாம். கடுமையாக உழைச்சா இந்த மாதம் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். வழிபாடு என்ன அப்படின்னு பார்க்கும்போது 8ல் செவ்வாய் இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கிறது. அதனால் இந்த புரட்டாசி மாதம் சொன்னாலே சனிக்கிழமைகள் விசேஷம் இல்லையா, அதோடு சேர்ந்து சனிக்கிழமை வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. செவ்வாய்க்கிழமை நாட்களில் நீங்கள் வந்து முருகப்பெருமானை அம்பால தரிசனம் பண்ணலாம். நவராத்திரியில் எல்லா நாளுமே விசேஷமான நாட்கள் வழிபாடு செய்யுங்க. முதல் 3 நாட்கள் துர்க்கைக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த நாட்களில் வழிபாடுகள் செய்யுங்க, நல்ல பலன் கிடைக்கும்.